ஹங்கேரியைச் சேர்ந்த பிரபல செஸ் வீராங்கனை சூசன் போல்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வரை மகளிர் செஸ் உலக சாம்பியனாக திகழ்ந்தார். பதினைந்து வயதில் உலகின் நம்பர் ஒன் செஸ் வீராங்கனையாகி சாதனை படைத்தார். பெண்களில் மூன்றாவது செஸ் கிராண்ட் மாஸ்டர், செஸ் ஒலிம்பியாட்டில் பதினோரு பதக்கங்கள் என இவர் நிகழ்த்திய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். குகேஷ், Praggnanandhaa போன்ற இந்திய இளம் செஸ் வீரர்களை பற்றி எப்போதும் பெருமை பொங்க பாராட்டுவார். தற்போது செஸ் பயிற்சியாளராகவும் பிரபல நிபுணராகவும் உள்ளார். இந்நிலையில் இன்று அவர் வெளியிட்ட ஒரு தகவல் செஸ் உலகை அதிர வைத்துள்ளது. தான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ளதாக சூசன் போல்கர் கூறியுள்ளார். சர்வதேச புற்றுநோய் தினமான இன்று அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியதாவது: எனக்கு புற்றுநோய் இருப்பது அண்மையில் கண்டறியப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக தொடக்க நிலையிலேயே புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு அற்புதமான மருத்துவ குழுவினரின் உதவியால் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளது. புற்றுநோய் இருப்பதை தொடக்க நிலையிலேயே கண்டறிவது வெற்றிகரமான சிகிச்சைக்கு அவசியமானது. நான் மருத்துவ பரிசோதனைகளை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளேன். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை அனைவரும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆரோக்கியமான எடையில் இருந்து நன்கு உணவு உட்கொண்டு தொடர்ந்து உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதும் முக்கியம். வாழ்க்கை மிகவும் சிறியது. ஒவ்வொரு தருணமும் முக்கியமானது. வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்கள். உங்கள் குடும்பத்தை நேசியுங்கள். அன்பாக இருங்கள் என்று சூசன் போல்கர் கூறியுள்ளார்.